ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மோனி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சூப்பரான சுவையான இந்த வெயிலுக்கு ஏற்றது மாதிரி ஒரு மின்ட் ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மின்ட்டை நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி அதையும் இதில் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை ஃபில்ட்ரு பண்ணிடுவோம். அந்த சக்கையெல்லாம் நம்ம வெளியே போட்டு ஜூஸ் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதுமானது நம்மளுக்கு. இப்போ அந்த ஜூஸில் ஒரு லெமனை ஃபுல்லாக சேர்த்துக்குவோம். சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் இதில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து 4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்துட்டு அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போது ஜூஸை மாற்றுறதுக்கு டம்ளரை டிசைன் பண்ணிடலாம். அது கொஞ்சமாக உப்பு எடுத்துக்கோங்க. டம்ளரை ஏதாவது தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு அதை அப்படியே உப்பில் டிப் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக வந்துடும் டிசைனு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க ஜூஸை ஊற்றி லெமனோட ஒரு சின்ன ஸ்லைஸை மட்டும் கட் பண்ணி சைடில் வச்சிங்கன்னா சூப்பரான மின்ட் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். சூப்பராக. இதில் வேணும்னா நீங்கள் ஐஸ் கட்டி கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஈஸியாக சிம்பிளாக வீட்டிலே செய்யக்கூடிய ஒரு மின்ட் ஜூஸ் தான் நம்ம இப்போ பார்த்தோம். அதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் நாவும் இதன் சுவையை அறிய வேண்டுமா? நீங்களும் இதை செய்து மகிழுங்கள். Thank you.